சேலம் சூரமங்கலம் பகுதியில் நீர் மோர் பந்தலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் தமிழ்செல்வன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் தமிழ்செல்வன், இந்த நீர்மோர் பந்தலானது சேலத்தில் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது? இதனை தொடங்கி வைத்த பின் அதிமுக பொதுச் செயலாளர் என்ன தெரிவித்தார்?
தமிழகம் முழுவதும் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக இந்திய அளவில் வெப்பத்தின் தாக்கம் அதிகம் பதிவான மாவட்டங்களில் சேலம் மாவட்டம் மூன்றாவது இடம் பிடித்தது. நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் இன்று துவங்கி இன்னும் 5 நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கு. இதன் காரணமாக சேலம் மாவட்ட ஆட்சியர் மதியம் 12 மணி முதல் மாலை 3 மணி வரை பொதுமக்கள் வெளியே வருவதை தவிர்க்குமாறு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் தண்ணீர் அருந்த வேண்டும் என்ற விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சியினர் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து மக்களுக்கு வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் சூரமங்கலம் பகுதியில் அதிமுக மாநகர மாவட்டம் சார்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்துள்ளார். குறிப்பாக நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், கம்மங்கூழ், அதே போன்று தர்பூசணி, வெள்ளரிக்காய், திராட்சை உள்ளிட்டவைகளை வழங்கி பொதுமக்கள் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்காரு. மேலும் இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் ஒரு 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமான பங்கேற்றனர். மேலும் இது மட்டும் இல்லாமல் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதன் காரணமாக சேலம் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அதிமுக சார்பாக நீர்மோர் பந்தல் திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருக்காரு. குறிப்பாக முதல் முறையாக தற்போது தமிழகத்தில் நீர்மோர் பந்தலானது அதிமுக சார்பாக சேலத்தில் தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் துவங்கி வச்சிருக்காரு. இதைத் தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தமிழ்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.